Hello friends, welcome to Banu's Arusuvai Adisil. வாங்க இன்றைக்கி சவுத் இண்டியன் ஸ்டைல் கப்பை கறி, அதாவது மரவள்ளி கிழங்கு கறி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மரவள்ளி கிழங்கு நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் பொடியை நறுக்கி எடுத்துக்கிட்டேன். 2 தக்காளி நறுக்கிக்கிட்டேன். புளி ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு ஊற வச்சுருக்கிறேன். மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு, மஞ்சத்தூள் எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு கடாயில் வந்து நம்ம வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி காய விட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சதும் நம்ம வந்து கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சம் சீரகம் தாளிச்சுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம வந்து வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். இந்த குழம்புக்கெல்லாம் சின்ன வெங்காயம் நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நம்ம சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கிறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். வெங்காயம் இப்போ நல்லா வதங்கி வந்ததும் நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியும் இதோடு சேர்த்து கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம வந்து வதங்க விட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசிய வதங்கி வரட்டும். இப்போ நம்ம வந்து தேவையான உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்து இதோட நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியை நல்லா மசிய வதக்கி விட்டுட்டு நம்ம அடுத்து தேவையான மசாலாக்கள், கிழங்கெல்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடுவோம். நான் வந்து மரவள்ளி கிழங்கை வந்து நான் வந்து 2 விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்து க்யூப் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடரும் 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூளையும் நான் போட்டு மசாலா நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு அந்த வெங்காயம் தக்காளியோடு இந்த மசாலாவும் சேர்த்து நல்லா வதங்கி வரணும். எந்த அளவுக்கு நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர்றதோ அந்த அளவுக்கு நமக்கு அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகும். தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம ஊற்றினா போதும். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு மட்டும் ஊற்றிருக்கிறேன் நான். இப்போது இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம வந்து அடுத்து சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம வேக வச்ச கிழங்கு இதெல்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம்.
இதை நம்ம வந்து கேரளாவில் கப்பை கறின்னு சொல்லுவோம். இப்போ க்யூப் சைஸில் நான் கட் பண்ணி வச்சுருக்கிற கப்பை கிழங்கு இருக்கு இல்லையா, அதை வந்து நான் இதோட சேர்த்துக்கிட்டேன். இதை நான் தக்காளி இருக்கும்போதே போட்டு நல்லா மசிய வதக்கினேன்னா நல்லா நசுங்கிருன்றனால மசாலாலாம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் ஆல்ரெடி வேக வச்சுருக்கிற கப்பை கிழங்கை வந்து நான் இதில் போட்டு 2 பெரட்டு பெரட்டிக்கிறேன். இதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நமக்கு எந்த அளவுக்கு வந்து காரம் வேணுமோ உப்பு காரம்லாம் பார்த்து சரிப்படுத்திட்டு நம்ம குழம்பு பக்குவம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி புளியும் நல்லா கரைச்சி வச்சு புளி தண்ணியும் ஊற்றி ஒன்றா கொதிய விட்டு இறக்கிட்டோம்னா நம்மளுக்கு கப்பை கறி ரெடிங்க. இது வந்து நம்ம வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றியும் வைக்கலாம். நான் இன்றைக்கி புளிக்குழம்பு மட்டுமா வச்சுருக்கிறேன். நான் புளி மட்டும் கரைச்சி ஊற்றி புளிக்குழம்பு மாதிரி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சுடு சாதத்துக்கெல்லாம் இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம யூஸ்வலாக வந்து ஏதாவது காய்கறிகள் போட்டு குழம்பு வச்சுட்ருப்போம். இன்றைக்கி நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்களும் எப்படி இருக்குன்றதை எனக்கு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போது இதெல்லாம் தண்ணியெல்லாம் எனக்கு தேவையான அளவு உப்புகள்லாம் பார்த்து காரமெல்லாம் பார்த்து நான் இப்போ வந்து ஃபைனலாக புளியை வந்து நான் கரைச்சி ஊற்றிக்கிட்டேன். அதையும் சேர்த்து நம்ம நல்லா கொதிய விட்டுக்கலாம். இப்போ இது தட்டு போட்டு மூடி வச்சு இது நல்லா ஒரு கொதி வந்ததும் நம்ம வந்து இறக்கிடலாம். இப்போது இந்த குழம்பு வந்து நல்லா சுடு சாதத்துக்கு ரொம்ப ஏற்ற சைட் டிஷ்ஷாக இருக்குது. நம்ம அதை போட்டு சுடு சாதம் போட்டு இதுக்கு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கு. ஆக்சுவலாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.